அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் 41. கல்லாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 401. அரங்கின்றி வட்டாடி யற்றை நிரம்பிய நூலின்றிக் கூட்டிக் கொளல். தேவையான படிப்பறிவின்றி சபையில் பேசுவது சதுரங்கப் பலகையின்றி பகடை ஆடுவதாகும். 402. கல்லாதான் சொற்கா முருதன் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுறற்று. கற்காதவன் கருத்து சொல்ல விரும்புவது இருமார்பற்ற பெண் பெண்மையை விரும்பும் தன்மை போன்றது. 403. கல்லா தவரும் நனிநல்லர் கற்றார்முன் சொல்லா திருக்கப் பெறின். படித்தவர் முன்னிலையில் பேசாது இருக்கும் படிக்காதவரும் மிகவும் நல்லவரே. 404. கல்லாதான் ஒடப்பங் கழியனன் ராயினங் கொள்ளார் அறிவுடையார். படிக்காதவரின் நுண்ணறிவு மிகச்சிறப்பாகத் தோன்றினாலும் படித்தவர் அதனை ஏற்க மாட்டார். 405. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். படிக்காத ஒருவனின் பெருமை கற்றவருடன் உரையாடிட மதிப்பை இழக்கும். 406. உளரென்னும் மாத்திரைய ரல்லால் பயவாக் களரனையர் கல்லா தவர். வாழ்கின்றார் என்கின்ற நிலைமை மட்டுமே அல்லாது கற்காதவர் வறண்ட நிலத்திற்கு ஒப்பாவார். 407. நுண்மான் நுழைபுல மெல்லான் எழுநலம் மண்மான் புனைபாவை யற்று. நுட்பமாக ஆராயுமறிவு இல்லாதவனது அழகு அலங்கரித்த அழகு மண் பொம்மை போன்றது. 408. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. நல்லவரிடம் ஏற்பட்ட வறுமையைவிட தீமையானது படிக்காதவரிடம் உள்ள செல்வம். 409. மேற்பிறந்தா ராயினுங் கல்லாதார் கீழ்ப்பிறந்துங் கற்றார் அனைத்திலர் பாடு. படிக்காதவர் உயர்குடியில் பிறந்திருந்தாலும் கீழ்க்குடியில் பிறந்த படித்தவர் அளவிற்கு பெருமையில்லாதவரே. 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோ டேனையவர். விலங்கும் மனிதனும் வேறுபடுவதைப் போல சிறந்த புத்தகங்களை படித்தவர் மற்றவருடன் வேறுபடுவர். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.